வாங்க, இந்த அருமையான தட்டைப்பயிறு குருமா எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வகையான குருமா, தட்டைப்பயிறு வச்சு குருமா. தட்டைப்பயிறு வந்து நம்ம புளிக்குழம்பு தான் வைப்போம். இந்த பாருங்க, நான் குருமா வைக்க போகிறேன். தட்டைப்பயிறு குருமா. எங்கள் வீட்டில் கோழி நிறையா இருக்கனால அது ஒன்றோட ஒன்று சண்டை போட்டு சத்தம் கொடுக்குதுங்க. ஏன்னா இப்போ இதை வந்து நான் என்ன செஞ்சிருக்கேன் தெரியுமா, ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேன். தண்ணியில் ஊற வச்சு இப்போ மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமா, நான் 2 கப்பு போட்டிருக்கேன். இந்த கப்பு அளவுக்கு 2 கப்பு போட்டிருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அதுக்கு இப்போ மசால் பொடி என்னென்னு பாருங்கள். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, இது ரெண்டும் வத்தல் மல்லிப்பொடி. இது வந்து நம்ம மட்டன் மசாலா வீட்டில் அரைச்சதுனாலும் எடுத்துக்கோங்க, நீங்கள் கடையில் இருந்தாலும் பரவாயில்ல. மட்டன் மசாலா பொடி, தேங்காய் கொஞ்சோண்டு கசகசா எடுத்துருக்கிறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லி, கருவேப்பிலை, ஒரு தக்காளியும் ஒரு 4-5 சின்ன வெங்காயமும் சேர்த்து அடித்து வச்சுருக்கேங்க. 3 தக்காளி பழம், 3 தக்காளி பழம், சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயத்தை போட்டு அடித்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை நல்லா துருவல்ல, நம்ம கேரட் துருவும் பார்த்தீங்களா, அதில் துருவி வச்சுருக்கேன். துருவி தான் வைக்கணும்லாம் இது கிடையாது. நீங்கள் துருவி வச்சிங்கன்னா அந்த குருமா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அப்படி வச்சுருக்கேன். நீங்கள் பொடுசாக அரிஞ்சு கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் எண்ணெய், நான் தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறேன். இந்த குருமாவுக்கு தேங்காய் எண்ணெய் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் நம்ம மசால் பொடியெல்லாம் அதிலேயே போட்டு நல்லா வறுக்க போகிறதுனால கொஞ்சம் எண்ணெயை ஒரு குழிக்கரண்டி அளவு ஊற்றிக்கோங்க. அப்படின்னா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அதுலேயும் பிறண்டு வரும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இது நல்லா எண்ணெய் சூடான உடனே பாருங்க, 3 கிராம்பு, கொஞ்சோண்டு பட்டை, இது மட்டும் போட்டு நம்ம தாளிச்சிடலாம். உங்களுக்கு இந்த பட்டை கிராம்பு இப்படி முழுசு முழுசாக இருந்தால் பிடிக்காதுன்னு சொன்னால் நம்ம லாஸ்ட்டாக தேங்காயும் கசகசாவும் அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அதோட சேர்த்து போட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, சோம்பு அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை கிராம்பு போட்டிருக்கேன். இதில் ஒரு வத்தலை பிச்சு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். நான் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இப்போ இதில் மசால் பொடி எல்லாத்தையும் முதல்ல போட்டுடலாம். அப்போதான் நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். வத்தல் பொடி, மல்லிப்பொடி, நீங்கள் கறி மசாலா பொடி இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லாட்டி வீட்டில் நீங்கள் மட்டன் மசாலா அரைச்சி வச்சுருப்பீங்களே அதனாலும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா இப்படி வதங்கினதுக்கப்புறமா இந்த தக்காளியும் வெங்காயம் பேஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இதை வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இதில் கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை ஊற்றிடலாம். இதில் கொஞ்சோண்டு நம்ம உப்பு போட்டுடலாம். நான் ஏற்கனவே பருப்பு வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதனால் இதை சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பாருங்க, இங்கே பாருங்க, பருப்பை நான் வேக வச்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இதில் உள்ள தண்ணியே இருக்குது. இந்த தண்ணியும் கொஞ்சம் இதில் ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவு நம்ம தண்ணி வச்சாதான் குருமா நம்மளுக்கு வத்தி கரெக்டாக வரும். இப்போ இந்த பருப்பை வந்து ஒன்று ரெண்டாக நம்ம அப்படியே நசுக்கி விட்டுக்கணும். மத்து வச்சு ஒன்று ரெண்டாக அப்படியே நசுக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம ஒன்று ரெண்டாக நசுக்கி இருக்கிறேன்ல, அதை அப்படியே இதில் போட்டுடலாம். எல்லா பருப்புமே நசுங்கவும் கூடாது. ஒன்று ரெண்டு அப்படியே முழுசாகவும் இருக்கும். நம்ம சாப்பிடும் பொழுது அந்த பருப்பு நம்ம வாயில கடிப்பட்டா தான் நல்ல ஒரு டேஸ்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நசுக்கி இருந்தால் தான் குழம்பு நல்லா நம்மளுக்கு ஒரு குருமா பதத்துக்கு வரும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து நீங்கள் உப்பு சரி பார்த்துட்டு உப்பு தேவையாயிருந்தால் உப்பு போட்டுக்கோங்க. நான் இப்போ தேங்காய் அரைச்சிடலாம். தேங்காவும் இந்த பாருங்க, இந்த பருப்பு ஒரு 2 ஸ்பூன் பருப்பு எடுத்துருக்கிறேன். இதோட தேங்காய் கசகசா அதை மட்டும் போட்டு நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். பாருங்க, நல்லா கொதிக்குது பாருங்க. இப்போ பச்சை மிளகாவை ஒரு 2 பச்சை மிளகா. இது வந்து சுத்தமாக காரமே இல்லாத மிளகாங்க. இவ்வளோ மிளகா போட நினைக்காதீங்க. இது அப்படியே வெறும் வாயில சாப்பிடலாம் பச்சையா. அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லை இதில். நம்ம அதில் குழம்புல இருந்து சாப்பாட்டுக்கு எடுத்து வச்சு சாப்பிடும்பொழுது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இதை போடுறேன். இத்தனை மிளகா போட நினைச்சிடாதீங்க. நீங்கள் காரம் இருக்கான்னு பார்த்துட்டு மிளகா போடுங்க. இது வந்து பிஞ்சு மிளகா. இது சும்மா மோர் வத்தலுக்காக வாங்கிட்டு வர பார்த்தீங்களா, அந்த மிளகா காரமே இருக்காது. அதனால நான் 6 மிளகா போடுறேன். நீங்கள் ரெண்டே ரெண்டு மிளகா மட்டும் போட்டுக்கோங்க. இது நம்மளுக்கு நல்லா வெந்து வரும்பொழுது நல்லா பார்க்கவும் நல்லா நம்மளுக்கு கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கும். ஒரு பச்சை மிளகா டேஸ்ட்டோட கொஞ்சம் நல்லா இருக்கும். வதக்காமல் அப்படியே பச்சையாகவே போட்டுடணும்.
இது நம்ம மூடி வச்சிடலாம். அப்போ தான் நல்லா வெந்து வரும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ பாருங்க, அரைச்ச மசாலாவை போட்டுட்டேன். இதில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி ஊற்றிடலாம். நல்லா திக்காக தான் இருக்குது. அப்படியே நல்லா கம்ம கம்மன்னு வாசம் வந்துருச்சுங்க. கறிக்குழம்பு மாதிரியே இருக்குங்க டேஸ்ட், அப்படியே கறிக்குழம்பு மாதிரி இருக்கும், கோழி குழம்பு மாதிரி. நம்ம காலையில் இட்லி தோசைக்கு கோழி நாட்டுக்கோழி குருமாலாம் வைப்போம் பார்த்தீங்களா, அதே டேஸ்ட் இருக்கும் இது. நம்ம ஏற்கனவே அந்த மட்டன் மசாலா பொடி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால நமக்கு அந்த நான்வெஜ் மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் அதை சாப்பிடும் பொழுது. இப்போ இதில் நம்ம மல்லி இலை போட்டுடலாம். கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி நசுக்கி போட்டுடலாம். நல்ல ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்க, மல்லி இலையும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி ஒரு சின்ன டேஸ்ட்டுக்காக மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள். ஏன்னு சொன்னால் நமக்கு இந்த பருப்பு வந்து பெரும்பாலும் வயிறு உபாதைகள் வரும், அதனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. மேலே கொஞ்சம் தாளிச்சு விடும்பொழுதும் பெருங்காயம் போட்டு தாளிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா சூப்பரான தட்டைப்பயிறு குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இது தோசைக்கு இட்லிக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும், சாப்பாட்டுக்கு அதை விட டேஸ்டாக இருக்கும். இதே மெத்தேடில் நீங்கள் கொள்ளு பயிறு, காணப்பயிறுன்னு சொல்லும் பார்த்தீங்களா, அந்த கொள்ளு பயிறு குருமா பண்ணலாம். பாசி பயிறு, முழு பாசி பயிறு இருக்கு பார்த்தீங்களா, அந்த குருமா பண்ணலாம். எந்த குருமா வேணாலும் நீங்கள் பயிர் வகைகளை வச்சு சூப்பராக இப்படி பண்ணலாம். இது வந்து சின்ன பிள்ளைங்க சாப்பிடாட்டா கூட நல்லா நம்மளுக்கு நம்ம மசிச்சு வேற விட்டுருக்கோம், சாப்பாட்டில் பிணைஞ்சு கொடுத்து அது தெரியவே செய்யாதுங்க, நல்லா சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. இந்த குருமா ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்க. என்னோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் இந்த வீடியோஸை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, bye.